என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 25வது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு வேண்டுதற்குரிய காரியங்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி 1 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 23ஆம் வசனம் முதல் 53ஆம் வசனம் முடிய. வேண்டுதற்குரிய காரியங்கள். பாவத்தை மன்னித்து அவர்கள் நடக்க வேண்டிய நல்வழியை அவர்களுக்கு போதித்து தேசத்தில் மழை பெய்ய கட்டளையிடுவீராக. 1 ராஜாக்கள் 8:36. எதை கேட்டாலும் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்று எப்போதும் தன்னலமாய் அது வேண்டும் இது வேண்டும் என்று ஒரு பட்டியலை தயாரித்து வைத்து கொள்ள வேண்டாம். தேவன் சர்வ வல்லவர் என்பதனால் அவரால் எதையும் கொடுக்க முடியும். தேவன் நம்மை ஆள வேண்டும் என்றும் அவருடைய நீதியாகிய ரட்சிப்பு நமக்கு வேண்டும் என்றும் ஜெபித்தால் நம்முடைய உலக தேவைகள் யாவும் கேட்கப்படாமலே கொடுக்கப்படும் என்பதே புதிய ஏற்பாடு சொல்லும் பெரிய வாக்குத்தத்தம். அதனால் ஆன்மீக நன்மைகளுக்காக முக்கியமாக ஜெபிக்க வேண்டும். ஆன்ம வாழ்வின் முதல் கட்டமான மனம் திரும்புதலும் மன்னிப்பும் மிக முக்கியம் என்பதால் தான் ஆயக்காரனின் ஜெபமான பாவியாகிய என் மீது கிருபையாயிரும் என்பது சிறப்பாக பேசப்படுகிறது. நாமும் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவதற்காகவும் அனுதினமும் ஆன்மீக நற்சுபாவங்களை பெற்று வளர வேண்டும் என்பதற்காகவும் முதலாவது ஜெபிக்க வேண்டும். பாவங்களை அறிக்கையிடவும் வேண்டும். நம் நாட்டில் உள்ள கடுமையான சூழலில் வறுமையோடும் பல எதிர்ப்பு சக்திகளோடும் போராடி கொண்டு சத்தியத்தை போதித்து வருகிற ஊழியர்களுக்காக ஜெபிப்பது மிக மிக அவசியம். தவிர நமது அன்றாட தேவைகளுக்காகவும் நோய்களுக்காகவும் ஜெபிக்கலாம். அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்று இயேசு கற்பித்தபடி உடை, உணவு, வாழ்விடம் ஆகியவற்றில் நமக்கு தேவை இருந்தால் அவற்றுக்காகவும் ஜெபிக்கலாம். பிள்ளைகளுடைய கல்வி தேவைகள், வேலைவாய்ப்பு, எதிர்காலம் போன்றவற்றுக்காக நம் தகப்பனிடம் கேட்காமல் வேறெங்கு போவது? அன்னாள் குழந்தைக்காக ஜெபித்து பெற்றுக்கொண்டது போல இம்மையில் நாம் அடைய வேண்டிய அனைத்தையும் முழு விசுவாசத்தோடு ஆண்டவரிடம் கேட்கலாம், பெற்றுக்கொள்வோம். முக்கியமாக நம்மை வாட்டும் நோய்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இயேசுவினிடத்தில் வந்து நோயாளியாகவே திரும்பிச் சென்றவர் யாரும் இல்லை. அவர் சர்வரோக நிவாரணர்.
என்ன நோயானாலும் அவரிடம் ஜெபிக்காமல் மருத்துவரிடம் போக வேண்டாம்.
சில சமயங்களில் அவரே முழு சுகத்தையும் அளித்து விடுவார். சில சமயங்களில் லூக்கா போன்ற மருத்துவர்கள் மூலமாகவும் அவர் சுகமளிப்பார். எனவே நம் ஜெபங்களில் ஆன்மீக தேவைகள், ஊழிய தேவைகள், அன்றாட தேவைகள், உடல் நல தேவைகள் எல்லாவற்றையும் இறைவனிடம் சொல்வோம். பலனடைவோம், பலனடைவோம். தனக்கானவற்றை மட்டுமல்ல, பிறருக்கானவற்றையும் வேண்டிக் கொள்வோம். தனக்கானவற்றை மட்டுமல்ல, பிறருக்கானவற்றையும் வேண்டிக் கொள்வோம்.
தன்னலம் நோக்காமல் பிறர் நலம் தேடிடுவோம். தன்னலம் நோக்காமல் பிறர் நலம் தேடிடுவோம். இயேசுவில் இருந்த சிந்தை என்றும் இருக்கட்டுமே. இயேசுவில் இருந்த சிந்தை என்றும் இருக்கட்டுமே.
ஜெபம். கிருபாகரனே, என் மீது கிருபையாயிரும். அன்றன்றுள்ள அப்பத்தை எனக்கு இன்று தாரும். ஆமேன்.